என் குலதெய்வமான குழுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். லக்கணத்தில் சனி இருப்பது யோகமா சாபமா? அவ்வளோதான். நம்மளாம் ஒரு டிராபிக்கை போட்டுக்கோ அப்படி விடுறது. ஆனால் நிறையா பேர் லக்கணத்தில் சனி இருக்குன்னு இப்படி பார்த்த உடனே இந்த ஜாதகம் இவர் உருப்பட மாட்டார், இவர் நல்லா இருக்க மாட்டார், இவன் திருட்டு பைய, இவன் ஐய வைக்கேன், மோசமானவன், தாழ்மையானவன் ஆ அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி ஒதுக்கிடுவாங்க. இதுலேயும் அந்த லக்கணத்தில் சனி இருக்கும்போது சனி தசை வரப்போகுது அப்படின்னாவே சனி தசையாக அவன்கிட்ட தான் இந்த தொலைஞ்சாண்டா, பரதேசம் போக போகிறேன், ஊரை விட்டு ஓட போகிறேன், இல்லாட்டி பிச்சை எடுக்க போகிறேன், இப்படிலாம் வந்து மிரட்டுவார்கள். ஏன்டா அந்த ஜாதகத்தை கொண்டுட்டு ஏன்டா போய் ஜாதகம் பார்க்க போனோம் ஆ அப்படின்னு ஆகி போயிடும். சில பேர் அப்படி தான் மிரட்டுறாங்க. அப்போ லக்கணத்தில் சனி இருக்கிறது நமக்கு என்ன பாவமா இல்லை சாபமா அப்படின்னு கேட்டோம்னா அதெல்லாம் கிடையாது. எத்தனையோ ஜாதகம் எத்தனையோ ஒரு உயர்ந்த நிலைக்கு ஆயிருக்காங்க, அது யோகமாக இருக்குது. அது இருக்கிற லக்கணத்திலே இருக்கட்டும். இப்போ பன்னிரெண்டு லக்கணம் இருக்குது. பன்னிரெண்டு லக்கணத்துலேயும் வந்து இப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு லக்கணம் இருக்குது. அப்போ எல்லா இடத்துலையும் லக்கணத்தில் இருக்கும்போது சனி இருக்கும்போது கெடுக்குமா, அவர் அப்படித்தான் ஆகுவாரா அப்படின்னா, லக்கணத்தில் சனி இருந்து கொண்டு உயர்ந்த நிலையில் ஒரு ஊரில் வந்து மதிப்பு மரியாதையாக வாழக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க, தர்மகாரியமும் செய்கிறாங்க. நம்மள எடுத்துக்காட்டு நிறையா ஜாதகம் போடலாம். அதிகமாக நீங்கள் எடுத்துக்கங்க. லக்கணத்தில் சனி இருக்கவங்களாம் வைக்கலாக இருப்பாங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள், நிறையா பாருங்கள். அந்த சனியோட வலுவனுசரித்து நல்லா இருக்கும். அப்போ நம்ம எல்லா லக்கணமும் பத்தாம் பொதுவாக அது கெடுத்துரும் ஆ அப்படின்னு எடுக்க முடியாது. லக்கணத்தில் சனி இருந்து கெட்டு போனவங்க நிறையா இருக்காங்க. ஏதாவது ஒன்றா சொல்லியானாக்கும் அது அப்படி சொல்ல முடியாது. நீ சொல்லலாம், இப்போ சனி இருக்கிறது லக்கணத்தில் சனி இருக்கிறது கெடுக்குமா கொடுக்குமா அதை மட்டும் சொல்லு அப்படின்னாக்கா அப்படி சொல்லிட முடியாது. கொடுக்கத்தான் செய்யும் அப்படின்னு ஒரு தீர்ப்பாக சொல்லிட முடியாது. கெடுக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அது அந்த லக்கணத்தில் எந்த நிலையில் இருக்கிறார், அவ்வளோதான். அந்த சனி அந்த இடத்தில் எப்படி இருக்கிறார், வக்ரமாக இருக்கிறாரா, ஆட்சியாக இருக்கிறாரா, சுபரோட சேர்ந்து இருக்காரா, பாவரோட சேர்ந்து இருக்காரா, அவர் இருக்கும் தன்மையை பொறுத்து தான் அதோடைய பலன்.
அதை விட்டுட்டு லக்கணத்தில் சனி இருக்குது, இருந்த உடனே சனி ஐயோ இவங்க அவ்வளோதான், ஒன்றுக்கு ஆகாதவன், கெட்டு போயிடுவேன், சனிதசை வருதா, தொலைஞ்சான் அப்படின்னு எடுக்க முடியாது. சரி, பொதுவாக இப்போ நண்பர்னு இருக்கும்ல, இப்போ லக்னம் அந்த சனி அப்படின்னா, இப்போ இந்த சனி அப்படிங்கிறது இந்த சனி பகவான் அப்படிங்கிறதுக்கு அவருக்கு நண்பரான லக்னம் லக்னம் இருக்கும்ல. இப்போ அவர் ஆட்சியான லக்னம். இப்போ மகரத்தில் இருந்துருவோம். மகரம் கும்பம் அவருடைய சொந்த வீடு. இப்போ சொந்த வீட்டுக்கு எப்படி கெடுப்பார்? அங்கே ஆட்சியாக இருக்கிறார். அப்படியே வந்துடுவோம். அப்படியே அப்படியே அப்படி இந்த வழியிலே வருவோம். அதாவது என்னென்னா, நம்ம வாட்சி கிளாக் மாதிரி ரைட்டுக்கு ரைட்டில் வராமல் லெஃப்ட் சைடை வருவோம். அதாவது வக்ர வக்ரகதியாக வருவோம், வக்ரம் மாதிரி வருவோம். மகரம் கும்பம் அப்படிங்க வரும்போது ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், இந்த ஆறு லக்கணத்துக்கும் நல்லா மீண்டும் சொல்கிறேன். மகரம், கும்பம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், இந்த ஆறு லக்கணத்துக்கும் சனி லக்னத்திலே இருந்தால் நன்மையை செய்வார். தெரிஞ்சுங்களா? ஒன்றும் இல்லை, லக்னாதிபதி அங்கங்கே இருக்கட்டும். அப்போ மகரத்துக்கு வந்து லக்னாதிபதி அங்கே இருக்கிறாருங்க. அப்போ எப்படிங்க வேறு என்னாக்கா, அப்போ தூக்குங்க. மகரத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனையும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான புதனையும் தூக்கி இங்கே போடுங்க, சூப்பரான பலன். இல்லை மகரத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான குரு, மூன்று பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான குருவை தூக்கி அங்கே போட்டு அவர் நீச்சமானால் நீச்சபங்க ராஜயோகம். சனி ஆட்சியாக இருந்தால் நீச்சபங்க ராஜயோகத்தில் ஆகிறார், நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அவ்வளோதான், ஒரு சின்ன வித்தியாசம். இல்லை இது எதுவுமே சேரல, நேரடியாக வலுப்பெறாமல் ஆட்சி பெற்று வக்ரம் பெறுகிறார். ஆனால் அந்த வக்ரம் பெறும்போது, ஆட்சி பெற்று வக்ரம் பெறும்பொழுது நல்ல பலனை செய்வாரா அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன தடுமாற்றங்கள் வரும். ஏன்னா ஆட்சி பெற்று வக்ரம் பெறுகிறார். அப்போ அந்த இடத்துல நிச்சயம் வக்ரம் பெறலாம். ஆனால் அந்த இடத்தில் அவரை வந்து எங்காவது இருந்து சுபக்கிரகங்கள் தொடர்பு வேணும், பார்வையோ அல்லதோ இனவு பெற்றிருந்தால் நல்ல பலனை செய்வார். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அப்படி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ரிஷபத்துக்கு வர்றோம். ரிஷபத்தில் வந்து சனி இருக்கிறார். அந்த ரிஷபத்துக்கு அதிபதியான சுக்கிரனை அங்கே இனவு வருகிறார், நல்ல பலனை செய்வார். பாவரோட சேர்ந்தால் தீய பலன் இருக்கும். சுபரோட சேரும் பொழுது இல்லை அந்த இடத்துல சனி இருந்து வக்ரம் வருகிறார், நல்ல பலனை செய்வார். அவருடைய தீய பலனை வடிகட்டி நல்ல பலனாக செய்வார். எந்த லக்கணத்தும்.
அதே மாதிரி தான் நமக்கு மிதுனம். மிதுனத்தில் சனி இருக்கலாம், அவர் கூட புதன் இணையலாம், சுக்கிரன் இணையலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நல்ல பலனை செய்வார். இந்த ஆறு லக்கணத்துக்குமே வந்து கண்டிப்பாக நல்ல பலனை சனி பகவான் செய்வார். அவருடைய பத்தொம்போது வருஷம் சனியோட சனி பகவானுடைய தசாபுத்தி வருகுது. அந்த தசாபுத்தி இப்போ சில பேர்லாம் வந்து குரு தசை நடக்கும்போதே மிரண்டுருவாங்க, ஐயோ அடுத்து சனி தசை வருது, சனினா நம்ம கெடுத்துரும் போல். சனிதாயா நிறையா பேர்த்துக்கு கொடுக்குது. சனியில் தான் முதலமைச்சராக இருக்காங்க, ரெண்டு முதலமைச்சர் நிறையா பேர் இருக்காங்க. அதில் நம்ம சனி தான் வந்து நிறைய வருமானத்தை கொடுக்கும். சைடு வருமானத்தை நிறைய, உழைக்காத வருமானம் இல்லை உழைப்பினால் வருமானம் ரெண்டும் எடுத்துக்கலாம். உழைக்காத வருமானமும் கொடுப்பார், உழைப்பினால் வருமானமும் கொடுப்பார். குப்பையை நோண்டுனா கூட குப்பையிலேருந்து மாணிக்கத்தான் கொடுக்கக்கூடியவர் சனி. சரிங்களா? பழைய இரும்பாக வாங்கி வச்சு அதில் கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம் யாரா அப்படின்னாலும் சனி தான். உட பொருள் இந்த மத்திய கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து வாங்கி உட பொருள், அதாவது இந்த கப்பல், அந்த ட்ரெயின், இந்த மாதிரிலாம் ஏலத்தில் எடுத்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்க சனி வலுத்தவங்க தான். அப்போ சனி லக்கணத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி தீய பலனை செய்யுமா அப்படின்னா செய்யாது. இந்த மாதிரி இப்போ ஆறு லக்கணத்துக்கு பார்த்துருக்கோம். அங்கே இப்போ எதிரி இப்படி எடுத்துக்குவோம். மேச லக்கணம் முதல்ல இப்படி இருந்து வந்துடுவோம். காலபுருஷ தத்துவப்படி முதலான மேச லக்கணம், லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய், அங்கே பாவர். இந்த இடத்துல சனி நீச்சம் பெறுகிறார் மேசத்தில். இப்போ சொல்லி ஆகும் பலனா அப்படிங்கிறீங்க, பண்ணுவோம் பார்ப்போம். இந்த இடத்துல மேசத்தில் செவ்வாய் இருக்கிறார், லக்கணத்துக்கு அதிபதியான செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். இந்த இடத்துல வந்து சனி வந்து நீச்சம் பெறுகிறார். இந்த இடத்துல இப்போ நீ வந்துட்டு பலனை சொல்லியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி தசையில் வந்து மேச லக்கணத்துக்கு நன்மையை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னு. காலபுருஷ தத்துவப்படி பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதி சனி மேசத்தில் நீச்சம் பெறுகிறார். அந்த இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ நீச்ச பங்கமாகிறார். சனி தசையில் இப்போ நல்லதை செய்யுமா தீமையை செய்யுமா? ஒரே பலன். கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றம் அடைவார். அப்போ செவ்வாய் பாவர் தானே, அந்த இடத்துல பாவர்னா ஒரு லக்னாதிபதிப்பா, ஆட்சியாக இருக்கிறார்ப்பா, எடுங்க. சரி, இதில் என்ன கொஞ்சம் பலன், குரு இணைகிறார். குரு இணைஞ்சால் அந்த இடத்துல குருவோடைய கெட்ட பலன் தான் வரும். அப்போ குரு இணையலாம், சனி தசை நல்லதை செய்யும். அதான் ஜோதிடம். குரு தசை நன்மையை செய்யாது, சனி தசை நல்லதை செய்யும். அப்போ நமக்கு இந்த இடத்துல குரு ஐந்தாம் பார்வையாக இங்கே தனுசில் இருந்து தனுசு ஆமாம் தனுசில் இருந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கலாம், நன்மையை செய்வார். அப்போ அந்த சனி தசையில் நன்மையை செய்யும், நல்ல பலனே நடக்கும். அவ்வளோதான் ஜோதிடம், ஒரு சின்ன வித்தியாசம். இல்லை அந்த இடத்துல சனி வக்ரமாகிறார், சூப்பர், நல்ல பலனை செஞ்சுட்டு போயிடுவார்.
நேரடியாக இப்போ சனி அந்த நீச்சம் பெற்று அந்த இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது அது அந்த இடத்துல நீச்ச பங்கம் ஆகிறார். ஆகனால வந்து அந்த அளவுக்கு தீய பலனை கொடுக்க மாட்டார். அந்த இடத்துல செவ்வாய் ஆட்சி குருவால் பார்க்கப்படுகிறார், இன்னும் நல்ல பலன். இதே வந்து இப்படியே எடுப்போம். இது ரிஷப லக்கணத்துக்கு இப்படி எடுப்போம், சுக்கிரன் கூட இணையில்லை. இப்போ நான் நல்ல பலன் முதல் சொன்னேன். இப்போ ரிஷபத்துக்கு கெடுக்கணும் சனி அப்படின்னா இந்த ரெண்டு சனி அங்கே தூக்கி சனியும் செவ்வாயும் ரிஷப லக்கணத்தில் இணைவு பெறும் பொழுது கெடுதலை செஞ்சிருவார். அப்போ லக்கணத்துக்கு பார்த்து தான் பலன் எடுக்கணும். ரிஷப லக்கணத்துக்கு வந்து முதல் நன்மையை செய்கிற சொல்லிட்டோம். இப்போ அது அவரே கெடுக்கிறாரு, அதுக்கு என்னையா பலன் அப்படின்னாக்கா ரிஷப லக்கணத்தில் இருந்து கொண்டு இங்கே செவ்வாய் கூட இணைகிறார், சூரியன் கூட இணைகிறார், இல்லை அந்த இடத்துல வந்து ராகு இந்த பாவக்கிரகங்களுடைய பார்வை அந்த மாதிரி இருக்குது, செவ்வாய் பார்வை இல்லை இணைகிறார், இந்த மாதிரி பாவத்தை உடையும் போது பாவத்தை செஞ்சுட்டு போயிடுவார். அப்போ அவர் எங்கு எப்படி இருக்கிறார்? அடுத்து நமக்கு கடகத்துக்கு வருவோம். மேசத்துக்கு பார்த்துட்டோம், அடுத்து கடகம். கடகங்கும்போது ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதி, ஐயோ அட்டமாதிபதி லக்கணத்தில் இருக்கிறாரே, ஆயில பிடுங்கி விட்டுருமே, செத்து போயிடுவாரே அப்படின்னாக்கும் பயப்படவே வேணாம், அதெல்லாம் ஜாக மாட்டீங்க. ஏன்னா ஆயில்காரர்கள் லக்கணத்தில் இருக்கிறது நல்லது இல்லையா? நான் அவன் கெட்டா போயிட்டேன். சரி, ஏழாம் இடத்துக்கு அதிபதி லக்கணத்தில் இருக்கிறது ஒரு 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 யோகம் இல்லைங்களா? மனைவி உங்கள் பேச்சை மீற மாட்டாங்களே, மனைவியும் கணவனும் மனைவி நல்லா, அதாவது ஏழாம் இடத்துக்கு அதிபதி லக்கணத்தில் இருக்கலாம், லக்னாதிபதி போய் ஏழாம் இடத்துல இருக்கிறது நன்மை தானே. அப்போ ஏழாம் இடத்துக்கு அதிபதி லக்கணத்திலே இருந்து கொண்டு ஏழாம் இடத்தை அப்போ சனியாக பார்க்கிறாருன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக பார்க்கிறார், அப்படி எடுங்க. இப்போ கடக லக்கணத்தில் லக்கணத்தில் கடக லக்கணக்காரருக்கு லக்கணத்தில் சனி இருந்து கொண்டு சனி தசை நடக்கும்போது அவருக்கு வாலிப வயசில் சனி தசை வருது, அவருக்கு கல்யாணம் ஆகாது அப்படின்னா அவருக்கு முதல்ல கல்யாணம் ஆயிரும் கண்டிப்பாக. அது நடக்கும். அதில் எந்த கிரகமுமே தொடர்பு இல்லை, பாவரோடைய தொடர்பும் இல்லை, சுபரும் தொடர்பு இல்லை. எப்படியா தொடர்பு இருக்கும்ல அப்படின்னு கேட்பீங்க. அப்புறம் சாரநாதனுக்கு போகலாம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கடகத்துலனாக்கும் புனர்பூசம், பூசம், ஆயிலியம் இந்த மாதிரி நட்சத்திரம் இருக்குது. அப்போ என்ன சாரம் வாங்குது அதையும் கூட பாருங்கள். அப்போ அந்த இடத்துல வந்து சொந்த சாரம் வாங்குறது அவ்வளோக்கா நல்ல பலன் இல்லை தான். ஏன்னா பூசத்தோடைய சாரம் வாங்குறது, புனர்பூசமும் வாங்கலாம். அதே மாதிரி வீடு கொடுத்தவனோட நிலை அந்த சாரநாதனையும் பார்க்கணும். இப்போ சந்திரன் வலுவாக இருக்கிறார், சந்திரன் வீடு கொடுத்தவன் சந்திரன் வளர்புற சந்திரனாக இருக்கிறான், இல்லாட்டி குருவால் பார்க்கப்படுகிறான். இல்லை சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சமாக இருக்கிறான், இல்லை சனிக்கு வீடு கொடுத்தவன் சந்திரன் உச்சமாக இருக்கிறான். அவ்வளோதான் நல்ல பலன்.
அதுக்கு மேலே சாரத்தை, அந்த சாரநாதன் என்ன சாரம் வாங்கியிருக்கான். இப்போ புனர்பூசம் இல்லை ஆயில்ய சாரம் வாங்கியிருக்கான், அப்போ புதன் உச்சமாக இருக்கிறான், ஆட்சியாக இருக்கிறான், நல்ல பலன். அவ்வளோதான், ஒரு சிம்பிள் அப்படி தான் பார்த்துக்கணும். எடுத்தோடனே கடகத்தில் வந்து சனி இருக்குப்பா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுப்பா, அவருக்கு எட்டா எட்டாம் இடத்துக்கு அதிபதி தசை நடக்கப்போ உயிருக்கு ஆபத்து வந்துருப்பா. என்ன ஆகும்? இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் வெளியில் அனுப்போம், கொஞ்சம் தூரத்தில் வேலைக்கு அனுப்போம். கல்யாணம் பண்ணிட்டார், மனைவியை வீட்டில் விட்டுட்டு இவர் துண்டாக போவார், போயிட்டு போட்டோம். எத்தனை பேர் வெளியூர் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வேலைக்கு போட்டோம். இதுக்காக ஆயிலுக்கெல்லாம் பங்கம் வந்துடாது, பயப்பட வேண்டாம். இப்போ கடக லக்கணக்காரங்களுக்கு லக்கணத்தில் சனி இருக்குது, சரி லக்கணத்திலே சனி இருந்து கெட்டிருக்குப்பா, இந்த மாதிரி இருக்குன்னா அங்கே நான் சொன்ன மாதிரி பாவருடைய சேர்க்கை. இந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, நீச்சம், சனி இனவு வர்றாரு, தொலைஞ்சிச்சு. அதில் ஒன்றும் ப மாற்றம் இல்லை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்படித்தான் பாவர். ஏற்கனவே செவ்வாய் அந்த இடத்துல நீச்சம், சனியும் போய் இருக்கிறாரு, லக்னாதி லக்னாதிபதியும் ஓரளவுத்துல இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு போகிறார், இல்லாட்டி ஆறு எட்டில் போய் மறைஞ்சு போயிடுறாரு, அவ்வளோதான். இதுதான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது முடக்கி விட்டுரும். அது ஜாதகரே மோசமாக இருப்பார், அது தசாபத்திக்கே தேவையில்லை, மொத்தத்துக்கே அது ஒரு இதாயிரும். இப்படித்தான் பார்க்கணும். இப்போ அந்த இடத்துல செவ்வாயை போட்டோம்னா செவ்வாய் நீச்சம் கடகத்தில், சனியை போடும்போது வந்து எட்டாம் இடத்துக்கு அதிபதி சேர்றார், லக்னாதிபதியும் வலு வளர்ந்து போயிட்டார், முடிஞ்சு. இதில் சனி தசை தான் வரணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி இருக்கும்போது பாதிப்பை கொடுக்கும். சிம்மத்துக்கு வந்துடுவோம். சிம்மத்தில் இருக்க இப்போ கடகத்தில் கூட பரவாயில்ல, சந்திரன் கூட சனி இருந்தால் தாயார் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், இருந்தாலும் சனி தசை கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனால் சிம்மத்தில் வரும்போது நல்லா செய்யுமா அப்படின்னாக்கும் அங்கே அப்படி எடுக்க முடியாது. சூரியன் கூட எனக்கு வரக்கூடாது, தந்தையும் கெட்டு. ஆனால் அங்கே ஆட்சியாக இருக்கிற மாதிரி தந்தைக்கு அப்பாவுக்கும் நல்லா தான் இருக்கும். அதோட தசாபுத்தியில் இருக்கும்போது ஒரு அந்த பதிமூணு டிகிரிக்குள்ளே இனவு இருக்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் சூரியன் ஒரு பாவர், சனியும் பாவர், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்காது. அந்த இடத்துல இயற்கை சுபரான பஞ்சாயத்து பண்ண ஒரு குருவோ இல்லை புதனோ சுக்கரனோ தொடர்பு கொள்ளும்போது நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் ஜோதிடம். அதே கூட அந்த சூரியன் கூட போய் செவ்வாய் இந்த மாதிரி சேரும் பொழுது அந்த இடத்துல சந்திரனே சேர்ந்தாலும் கெட்ட பலன் தான் வரும். சரி, இப்படிலாம் சேர்ந்து அந்த இடத்துல சனி அஸ்தங்கமாய் போய்விட்டார், அங்கே தான் பஞ்சாயத்து ஜோதிடம். சூரியன் சனியை அஸ்தங்கம் செய்து விட்டார், சனி தசை நல்லா இருக்கும். போங்க, நான் ஒரு அஞ்சு ஒரு நாலு டிகிரிக்குள்ளே அப்படி இனவு பெற்று அஸ்தங்கம், சூரியன் வந்து சனியை அஸ்தங்கம் செய்து விட்டார், நல்ல பலன்.
இதுக்காக உடனே மனைவி வந்து கெட்டு போயிடும் அப்படிலாம் இல்லை, நல்ல பலன். அந்த இடத்துல சுக்கிரன் வலுவாக இருக்குன்னு வைங்க, எங்கேயாவது ஒரு அந்த லக்கணத்துக்கு சுக்கிரன் எங்கேயாவது வலுவாக இருக்கார் ஆட்சி கீச்சு, அப்போ மனைவி காரகம் சுக்கிரன் நல்லா இருக்குது. ஏழாம் இடத்தோட குருவால் பார்க்கப்படுகிறது, இல்லாட்டி சுக்கிரனே ஏழாம் இடத்துல இருக்கு, நல்ல பலன். ஏழாம் இடத்துல அங்கே சுக்கிரனை போட்டாலும் அங்கே சுக்கிரன் பாதிக்கப்படுவார். இங்கே பார்வை வரும்போது ஏழாம் இடத்துல வந்து சுபக்கிரகங்கள் இருக்கிறத விட ஏழாம் இடத்தை சுபக்கிரகங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நல்ல மனைவிலாம் கிடச்சிருவாங்க, நல்லா இருக்கும். அதாவது பலன் எடுக்கும்போது வந்து லக்கணத்தில் சனி இருக்குது, இருந்த உடனே கெட்டு போயிடும், இது ஒன்றுக்குமே ஆகாத ஜாதகம்னு தூக்கியும் போட முடியாது. சரி, இது நல்லா தான் இருக்கும். நான் ஏற்கனவே குருவை பற்றியே போட்டுக்கேன். லக்கணத்தில் குரு இருந்தவங்க இல்லாட்டி குரு வலுத்தவங்களாம் பிச்சை எடுக்கிறவங்க நான் நிறையா ஜாதகம் போட்டிருக்கேன், என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். அப்போ சனி இருந்துச்சுன்னா உடனே பயப்பட வேணாம், சனி மகாதசையில் நல்ல பலன் தரும். அது பலன் எடுக்கிற விதத்தில் இருக்குது. அதுவாட்டில் நல்ல இயற்கை சுபர் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுதும் சனி நல்லா வலு, அதாவது என்ன அப்படின்னா இது பாவக்கிரகம், நேரடி வலுப்பெறவும் கூடாது. அங்கே நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வரணும். அப்போ சிம்மத்தை வச்சு சொல்லும் பொழுது லக்னாதிபதி அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கலாமானாக்கும் நான் மேசத்தில் சொன்ன மாதிரி இங்கே இருக்க முடியாது, இருந்த பலன் மாறும். இதே இடத்துல குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கலாம், அல்லது ஒன்பதாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வை, இல்லாட்டி ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கலாம். நேரடி அங்கே ஏழாம் பார்வை வேணாம், அங்கே குரு கெட்டு போயிடுவார். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது மனைவியை பாதிப்பு கொடுக்கும், இப்படி எடுத்துடலாம். அப்போ இங்கே சிம்மத்துக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதி அங்கே லக்கணத்தில் இருக்கிறது நல்லதானே. ஏழாம் இடத்துக்கு அதிபதி லக்கணத்தில் இல்லாமல் அப்புறம் எங்கே தான் இருப்பார்? நல்ல மனைவி, அவர் சொல்லு பேச்சை கேட்கக்கூடிய மனைவி கிடைப்பாங்க. ஏழாம் இடத்துக்கு அதிபதி லக்கணத்தில் இருக்கிறது கணவனோ மனைவியோ, அப்போ பெண்ணாக பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் நல்ல கணவன் கிடைப்பார், மனைவி பேச்சை மீற மாட்டார், நல்ல அதுக்கு தகுந்த மாதிரி போவாங்க. பாருங்க, அதாவது கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் எடுத்துக்கிட்டோம்னா அவர் தான் கலச்சித்திரக்காரனாக வர்றார், ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார். கடகத்துக்கு ஏழுக்கு எட்டுக்கு வர்றார், சிம்மத்துக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக வருகிறார். அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு ஒரு ஒருவர் பாவ பாவராகவும் ஒன்று கலச்சித்திரமாக வருது. ஆறு பாவர், ஏழாம் இடம் கலச்சித்திரம், மனைவியை குடிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் ரோணா ரோக சத்துருவை கொடுக்கக்கூடிய. அங்கே வந்து ஆயில் கடகத்துக்கு வந்துக்கிட்டு கலச்சித்திரம் மனைவியை கொடுக்கக்கூடிய இடமும், மனைவி அல்லது கணவன் நீங்கள் எடுத்துக்கங்க, கண மனைவி அல்லது கணவன் அவங்கள கொடுக்கக்கூடிய இடம் இந்த சனி தான். அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படின்னா ஆயிலை கொடுக்கக்கூடிய குடும்பம். அப்போ ஆயிலுக்கு ஆயில்காரகன் வந்து லக்கணத்தில் இருக்கும்போது அதை எப்படி கெடுவான்?
ஆயில்லாம் கெடாது. சரிங்களா? அப்போ சனி வலுத்து ஒரு பாவரோடைய சேர்க்க, பாவரோடைய சாரம் எல்லாமே பாவர் பாவர்னு வரும்போது, இயற்கை பாவர்னு வரும்பொழுது அவர் பாவத்தை தான் செய்வார். இதில் சுபக்கிரகங்களோட சேரும் பொழுது ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியோ லக்னாதிபதியோ ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியோ சேரும்போது அப்படியே பலன் உல்டாவாக மாறும். பார்க்கணும், அங்கே சேரும்போது அவர் யார், லக்னத்துக்கு நண்பரா பாவரா, இல்லை இவருக்கு நண்பரா பாவரா, தன் வீட்டுக்கு ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரா, நிறையா விஷயங்கள் இருக்கு. அப்போ நன்மை செய்வாரா தீமை செய்வாரா? நம்ம வாட்டில் எடுத்த உடனே கடகத்துக்கும் இதில் ரொம்ப பாதிப்பு, கடகத்துக்கு கடகத்துக்கும் சிம்மத்துக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப பாதிப்பை கொடுக்கக்கூடிய லக்கணம் எதுன்னு கேட்டிங்கன்னா கடகம் சிம்மத்துக்கு தான். ஆனால் அங்கேயும் நன்மையை செய்வார். அதுதான் ஜோதிடம். அது எப்படி இருக்கிறார் பார்க்காம நம்ம பாட்டில் கண்ணை மூடிக்கிட்டு ஆ கடக லக்கணம் லக்கணத்தில் சனி இருக்குது அப்படி தாண்டா நீ தொலைஞ்ச அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான் அவன். அப்போ தான் போயா நீயும் உன் ஜோதிடம்மா, நான் இப்போ தான் ஒரு தொழில் தொடங்கினேன் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குங்க, ஏதோ ஜாதகம் பார்க்க வரலாம்னு வந்தாக்கும் உன்கிட்ட வந்துக்கிட்டு நீ நான் தான் கம்பெனி தொடங்கியிருக்கிறேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அது எப்படின்னு ஒன்று பார்க்கலாம்னு வந்தேன் ஆ அப்படிங்குவாங்க. அப்போ நம்ம பார்த்து தான் சொல்லணும். அடுத்து நமக்கு இப்போ விருச்சிகத்துக்கு வருவோம். விருச்சிகத்தில் வந்து சனி இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருந்துட்டு போட்டோம். அங்கே அப்படித்தான் அந்த இடத்துல அவர் ஆட்சியோ உச்சமோ எதுவும் கிடையாது. விருச்சிகத்துக்கு வந்துக்கிட்டு அவர் எத்தனாம் இடத்துக்கு அதிபதி? நாலுக்கும் விருச்சிக லக்கணம் மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியாக வருகிறார். மூன்றாம் இடத்துக்கு முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ் அனைத்துக்கும் அவரே. நாலாம் இடம் தாயார், நாலாம் இடத்துக்கு அதிபதி, நாலாம் இடத்துக்கு அதிபதி லக்கணத்தில் இருக்கிறது நன்மையை தானே செய்யும். கேந்திராதிபத்தியம், கேந்திராதிபதி சதுர் கேந்திரங்களா? ஆ அவர் அங்கே இருக்கட்டும். சரி, மூன்றாம் இடத்துக்கு அதிபதி அங்கே இருக்கட்டும். முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ் எல்லாம் அனைத்தும் கிடைக்கும்ல. அவர் அந்த இடத்தில் யாரோட சேர்ந்திருக்கிறார், அவ்வளோதான். இந்த இடத்துல செவ்வாயை தூக்கி போடலாமா? நல்லது செய்யுமானா செய்யாது. மேசத்துக்கு செய்யும் சனி தசை, ஏன்னா அங்கே நீச்ச பங்கமாகிறார். அங்கே இருந்தாலும் இயற்கை சுபகிரகம் தொடர்பு கொண்டால் நல்லது. இங்கே இப்போ இருந்து கொண்டு இங்கே சனி செவ்வாய் லக்கணத்திலே சேர்ந்துருக்கு, நன்மையை சனி தசையில் நன்மையை செய்யுமா அப்படின்னா செய்யாது. இதுதான் ஜோதிடம். சரி, இங்கே அப்படியே மாறுது பலன். அங்கே சாரநாள்லேருந்து எடுத்துக்கிட்டே வரணும். என்ன சாரம் பெற்றிருக்கார், யாரோட தொடர்பு கொள்ளுகிறார், உன்னிப்பாக கவனித்து பலன் எடுக்கும்போது நல்ல பலன் வந்துடும். இந்த இடத்துல இப்போ விருச்சிகத்தில் கெடுப்பாரா கொடுப்பாரா அப்படின்னா கெடுக்க எல்லா லக்கணத்துக்கும் கெடுக்கவும் செய்வார், கொடுக்கவும் செய்வார் சனி. அது சனியை மட்டும் இல்லை, அது எந்த கிரகமாக இருந்தாலும் அது இருக்கிற நிலைமையை பொறுத்து தன்மையை பொறுத்து தான் அந்த பலன் நடக்கும். வாட்டில் பொத்தாம் பொதுவாக சுபகிரகங்கள் இருந்தவுடனே நன்மையாக செய்ய போகுது, கொட்டை கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்னம்னாக்கா அவன் தான் அங்கே போய்கிட்டே இருக்கும். அது நிறையா விஷயங்கள் இருக்குது. சரி பார்ப்போம். இப்போ அடுத்து நமக்கு பார்க்க போகிறது தனுசு. தனுசு அவர் குருவோடைய வீடு, லக்னாதிபதி கூட த சனியாக இருந்தாலும் நன்மையை தான் செய்வார். ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி பொருளாதாரத்தை கொடுத்துருவார் சனி திசையில் அவர். ஏன்னா இயற்கை அவர் ஏற்கனவே லக்னாதிபதி சனி, இயற்கை சுபர் குரு. அதேமாரி அங்கே இருக்கும்போது குருவை யாராவது தொடர்பு கொள்ளும்போது இயற்கை அந்த இடத்துல சுக்கிரனும் புதனும் தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். தனுசுக்கும் மீனத்துக்கும் சனி கூட. சனியும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கலாம், இல்லை அல்லது சனி குருவோட சேரலாம். சுக்கிரனும் புதனும் கூட சேர்ந்தால் பலன் மாறும். காரணம், ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் சுக்கிரனும் புதன் மாரகாதிபதிகள். இங்கே சுபர்னு எடுக்க முடியாது, பாவர்னு எடுக்க முடியும். பாவத்தை செஞ்சுட்டு போயிடுவான். அதுக்கு தான் பலன் பார்த்து எடுக்கணும். இப்போ தனுசு லக்கணம் நீ தான் சொல்லிக்கிட்டு இருந்த சுபரோட சேர்ந்தால் நல்லதாக இருக்கும் அப்படின்னாக்கும் நடக்காது. இங்கே சூரியன் கூட கூட சேரலாம். குருவும் இருந்து அந்த இடத்துல சூரியன் இணையும் போது வேறு மாதிரி பலன், நல்ல சனி நல்லா பழுவாயிருவான். சந்திரன் கூட இருந்தால் போகட்டும், சந்திரன் சேரலாமா, அது எட்டாம் இடத்துக்கு அதிபதி சேரக்கூடாது. இந்த தனுசுக்கு வந்து குருவோட இணையலாம், சூரியன் கூட கூட இணையலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவான். சுக்கிரனோ புதனோ இணைஞ்சால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பலனை எடுக்கணும். அதே மாதிரி தான் மீனத்துக்கும் புதன் மாரகாதிபதி, சுக்கிரன் வந்து அட்டாமாதிபதி, எட்டாம் இடத்துக்கு அதிபதி. அங்கேயும் இணையும் போது அந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறேன், அது ஒரு பலன். அப்போ நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவான். ஒரு கிரகம் ஆட்சி உச்சமாக இருக்கு, இந்த இடத்துல சேரக்கூடாதுன்னு இருக்கேன் தனுசுக்கு. புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் கெட்ட பலன் தரும். ஆனால் மீனத்தில் வந்து புதனையும் சேரலாம், புதன் நீச்ச நீச்ச பங்கமாக மாட்டான். அந்த இடத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு வரும் பொழுது புதன் மட்டும் இருந்துச்சுனாலும் மாட்டிக்கும், அது வேற பலன். ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். சரி, புதன் அங்கே நீச்ச, அந்த இடத்துல குரு இருக்கிறார், நீச்ச பங்கம், நல்ல பலன். வா, நம்ம ஒரே வரியில் நூல் பிடிச்ச மாதிரி சனி இந்த லக்கணத்தில் தான் இப்படி இருக்குது, இது கெடுக்கும் அப்படின்னு பலனை எடுத்துட முடியாது. நிறையா உன்னிப்பாக பார்க்கணும், நிறையா விஷயங்கள் பார்க்கணும். அது என்ன மாதிரி பலனை கொடுப்பாரோ அந்தந்த லக்கணத்துக்கு அவர் எத்தனாம் இடத்துக்கு அதிபதி, யாரோட இணைவுப்பட்டிருக்கார், எப்படி இருக்கார், என்ன மாதிரி பலன் அவங்க அந்த நேரத்துக்கு வர்றாங்க. பொதுவாக சனி வந்து தொழில்காரகன், தொழிலை கொடுத்துருவான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, வருமானத்தை கொடுப்பான். அதில் வயதிற்கு தகுந்தாற் போல்.
அது எத்தனாம் பாவத்துக்கு அதிபதி அந்த வேலையை கண்டிப்பாக செய்வார். நன்மையும் செய்வார், நன்மையே செய்வார், நன்மையும் செய்வார். தீமை எங்கே போவேணாம், நல்லதே பேசுவோம். அப்போ இந்த இடத்துல சனி நன்மையை செய்வார், இந்த மாதிரி யோகத்தை செய்வார் அப்படின்ட்டு இருக்கலாம். அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.